அனைவருக்கும் வணக்கம். தென்னாட்டு தலைவன் தெளிவான தமிழன், படிக்காத மேதை கல்விக்கு தலைவன். தென்னாட்டு தலைவன் தெளிவான தமிழன், கல் படிக்காத மேதை கல்விக்கு தலைவன். தன் நாட்டின் பொருளாதாரம் உயர்ந்திடவே நேருவுக்கு ஆலோசனை சொன்னவர். தனது பொருளாதாரம் உயர்ந்திடவே ஒருபோதும் ஆலோசிக்காதவர். தன்னலமிக்க சேவைக்கு
காமராசா,
கண்ணியமான புரட்சிக்கு புரட்சிக்கு வித்தகரே
காமராசா, காமராசா,
கர்ம வீரரே காமராசரே, கர்ம வீரரே காமராசரே. பள்ளி குழந்தைக்கு பகல் உணவு தந்தார், ஏழைகள் பெருமை தேடி தந்தார். பள்ளி குழந்தைக்கு பகல் உணவு தந்தார், ஏழைகளுக்கு பெருமை தேடி தந்தார். சீருடையும் புத்தகமும் மதிய உணவும் தரவே மக்களிடம் பிச்சை எடுப்பேன் என்றாய். சீருடையும் புத்தகமும் தரவே மக்களிடம் பிச்சை எடுப்பேன் என்றார். மக்கள் பாசமும் மனிதநேயமும், மக்கள் பாசமும் மனிதநேயமும். தென்னாட்டு தலைவன் தெளிவான தமிழன், தென்னாட்டு தலைவன் தெளிவான தமிழன். Thank you.